அனைவருக்கும் வணக்கம். Hi viewers, Srikasiselvam YouTube channel சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்கு ஒரு அரண்மனை, ஒரு அற்புதமான அரண்மனை தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. ஆத்தங்குடி அரண்மனைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் போய் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க. இந்த வீடியோவில் பாருங்கள். ஆத்தங்குடி அரண்மனையை சிறப்பாக உங்களுக்கு படம் பிடிச்சி போட்டிருக்கிறேன். அரண்மனைக்கு வெளிப்புறப்பும் படம் எடுத்திருக்கிறேன், வீடியோ எடுத்திருக்கிறேன். அரண்மனைக்கு உள்ளேயும் வீடியோ நம்ம எடுத்திருக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா கவரேஜ் பண்ணியிருக்கிறேன், சூப்பராக போட்டிருக்கேன். இந்த ஆத்தங்குடி அரண்மனையை நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Srikasiselvam யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க, கமெண்ட்ஸ் போடுறீங்க, நானும் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பரை முன்னாடியே போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஆத்தங்குடி அரண்மனையை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் 23 பேர் ஆத்தங்குடி அரண்மனையை பார்க்கறதுக்காக புறப்பட்டோம். எல்லாமே எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உறவினர்கள் கலந்து தான் நாங்கள் போனோம். ஈரோடு வீரப்பன்சத்திரம் மாரியம்மன் கோயில்கிட்டேருந்து எங்கள் வேன் புறப்பட்டுச்சு. வேன் டிரைவர் ஒரு அற்புதமான நண்பர், வேனை ஓட்டுறதுல நல்லா திறமை வாய்ந்தவர். அதனால் அவரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த வேனை எடுத்துக்கிட்டு 23 சீட்டு உள்ள அந்த வேனை பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் குறிச்சிக்குங்க. இந்த வேனில் தான் நாங்கள் புறப்பட்டோம். ஆத்தங்குடி ஈரோட்லேருந்து ஒரு சுமார் ஒரு 220 கிலோமீட்டர் 230 கிலோமீட்டர் இருக்கும். இந்த அரண்மனையில் எடுத்துக்கிட்ட குரூப் ஃபோட்டோ தான் இது. ஆத்தங்குடிக்கு வந்து ஈரோடு கரூர் வழியால் போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே ஒரு டூர் போகிறோன்னா போகிற வழியில் ஒரு அற்புதமான இடத்த நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் நம்ம உட்காந்து சாப்பாடு இதெல்லாம் முடிக்கணும். டிஃபன் காலையில் நேரம் நொய்யலுங்கிற இடத்துல நின்றுருக்குறோம். இப்போ நொய்யலுங்கிற இடத்துல பாருங்கள், அருமையான ஒரு கோயில் இருக்குது, ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. எப்போதுமே நீங்கள் நொய்யலில் வந்து ஹைவேஸில் வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நிறுத்திடுங்க. வாங்க அப்படியே போகலாம். இந்த இடத்துல நிறுத்திட்டு சாப்பிட்றதுக்கு இங்கே தண்ணி வசதி நல்லா இருக்குது. இந்த கோயிலில் அற்புதமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த இடத்த வந்து பாருங்கள், நல்லா பந்தல்லாம் போட்டு ஏதோ ஒரு விசேஷம் நடந்திருக்குது. மிக அருமையான ஒரு இடம் சாப்பிட்றதுக்கு, நமக்கு பொழுது போகிறதுக்கு. பாருங்கள், ஒரு இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் வெயிட்டிங்கில் நம்ம போட்டோம். பாருங்க, நாங்கள் 23 பேரும் இந்த இடத்துல உட்காந்து அருமையாக காலையில் சாப்பாடை முடித்தோம். எல்லாருமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த டிஃபனை சாப்பிட்டாங்க. நல்லா பொழுது போச்சு. ஒரு மணி நேரம் பக்கமாக அங்கே ஆயிடுச்சு. அப்புறம் ஹைவேஸில் வேன் எடுத்துகிட்டு ஹைவேஸில் வண்டியை ஒரே பிரயாணம்தான். மறுபடியும் நம்ம ஆத்தங்குடியில் தான் போய் நிறுத்தினோம். நடுவில் எந்த வழியிலையும் நிறுத்தலை. நல்லா ரோடு அருமையாக இருந்தது, அது வழியால் போனோம். பாருங்கள், அரண்மனை வந்துருச்சு. அரண்மனை பாருங்கள், முன்புறம் தோற்றத்தை பாருங்கள். இந்த அரண்மனை கட்டியெல்லாம் கிட்டத்தட்ட 150-200 வருடம் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அவ்வளவு பொலிவாக இருக்குது. நல்லா பராமரித்து வச்சுருக்கிறாங்க. மிகவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த எப்படி இது நிறையா சினிமா படங்கள் எடுத்ததாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல சினிமா ஷூட்டிங் பிளேஸுங்கிறாங்க. பாருங்கள், நுழைவு வாயிலே பிரம்மாண்டமாக இருக்குது. மேலேலாம் சிலைகள்லாம் அவ்வளவு அற்புதமாக கலைநயத்தோடு செதுக்கி கட்டியிருக்கிறாங்க. ஒரு வீடு செட்டிநாட்டு வீடுங்கிறது செட்டிநாட்டு பகுதியில் ஒவ்வொன்றும் சாதாரண வீடே அரண்மனை மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. இது மிகப்பெரிய ஒரு வீடு. அதனால் நம்ம அரண்மனையினே தான் அதை சொல்கிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே பாருங்கள், சோத்துக்கை பக்கம் வந்து வலதுபுறம் உங்களுக்கு டிக்கெட்டு வாங்கிக்கலாம். 50 ரூபா அந்த டிக்கெட்டு. 50 ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க ஒரு நபருக்கு. அது வாங்கிக்கிட்டு இப்படியே இடதுபுறம் அந்த கடைசி வரைக்கும் போனேன். மார்பிள்ஸில் உள்ள தூணை பாருங்கள், எவ்வளோ கருப்பு நிறத்தில் உறுதியான தூண்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தேக்கு, பர்மா தேக்குங்கிறாங்க. அந்த பர்மா தேக்கில் தான் அந்த ஒவ்வொரு ரூமுடைய கதவும் இருக்குது. நல்ல பொலிவாக இருக்குது பாருங்கள். சரஸ்வதி படம் அந்த காலத்துது. மேலே உள்ள தூண்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லாமே வந்து பர்மா தேக்கு தான் சொல்கிறாங்க. ஜன்னல் பாருங்கள், இந்த திண்ணை பாருங்கள். அதுக்கப்புறம் உள்புறம் நுழைஞ்சோம், அதுதான் பிரம்மாண்டம், வேறு லெவலில் இருக்குதுங்க. உட்புறம் வந்து அந்த ஹாலில் வந்து முன்னாடி உள்ள ஹாலை பாருங்கள், அப்படியே நிறைய வர்ணங்கள் பூசி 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 பெயிண்ட் அடித்து இன்னும் அந்த பொலிவு குறைவாமல் அப்படியே வச்சுருக்கிறாங்க. இந்த ஹாலில் இருக்க மார்பிள்ஸ்லாம் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது. நாங்கள் போனது வெயில் காலம், உச்சி வெயில்லையும் அங்கே எங்களுக்கு வெயிலே தெரியலைங்க, வெயில் தெரியல. அந்த அளவுக்கு நுணுக்கமாக அந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறாங்க. உள்ளே வந்து வெளிச்சமும் வர்ற மாதிரி ஜன்னல்லாம் அமைச்சிருக்காங்க. கரண்ட் போயிட்டால் கூட வெளிச்சம் இருந்தது. அதை தாண்டி போனோம்னா இது வந்து உள்புறம் உள்ள ஒரு நல்ல ஒரு நீண்ட ஒரு இடங்க. முற்றம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த முற்றம், நீண்ட முற்றம். அந்த இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்குது. இந்த பக்கம் ஒரு 8, அந்த பக்கம் ஒரு 8, ஒரு 16 ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே தேக்கு மர கதவுகள் தான், மார்பிள் தூண் தான். நல்லா கட்டியிருக்காங்க. ஒவ்வொன்றா செதுக்கி செதுக்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலெல்லாம் தேக்கில் வேஞ்ச அந்த ஓட்டு இதெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து டைனிங் ஹால், இந்த மான் போட்டிருக்குல்ல, அது வழியால் போனீங்கன்னா இதுதான் டைனிங் ஹால், சாப்பாட்டு அறைங்க. சாப்பாட்டு அறையில் பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக இருக்குது. இங்கே வந்து குடியிருக்கல யாரும் மேலே மாடியில் அந்த வீட்டுக்கு இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரங்க குடியிருக்கிறதா சொல்கிறாங்க. மாடிக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லை. அதனால் நாங்கள் கீழே உள்ள இடத்த மட்டும் சுற்றி பார்த்தோம். மிகவும் அற்புதமாக இருந்தது, மனநிறைவாக இருந்தது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் இந்த அரண்மனைக்கு ஒரு முறையாச்சும் வாங்குங்க. ஆத்தங்குடி அரண்மனை சிவகங்கை மாவட்டம், நம்ம பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு 5வது கிலோமீட்டர் இருக்குங்க. பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் வரும். பாருங்கள், நல்ல அற்புதமான ஒரு இடம். நீங்கள் ரொம்ப தூரம் அலைய வேண்டியதில்லை, போய் பார்த்துட்டு வாங்க. கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி.